Okay, time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை ஜெகநாதன் அம்பலம் நினைவாக பழனி அம்பலம் அவரது காலை. அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சொக்கலிங்கபுரம் கருங்கல் அய்யனார் முத்தையா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கௌரிப்பட்டி விஜய் தேவர் அசால்ட் காரிக்கால வாடிவாச பக்கத்துல கொண்டு வந்திருக்க கௌரிப்பட்டி விஜய் தேவர் அசால்ட் காரி காளை. அந்த காளையின் எதிர்ப்பதற்காக சிறுகுடி சேகர் நினைவு குழு சார்பாக சடையம்பட்டி வீரர்கள் உள்ள வந்திருக்க. சடையம்பட்டி வீரர்கள் உள்ள வந்திருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கீழக்கோட்டை ஜெகநாதன் அம்பலம் நினைவாக பழனி அம்பலம் அவரது காளை. பன்னங்குடி பெரிய நாயம்மன் குழு கேப்டன் மட்டும் வந்துட்டு போங்க. பன்னங்குடி பெரிய நாயம்மன் அணியோட அணி தலைவர் ஒரு ஆள் மட்டும் வந்துட்டு போங்க. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கீழக்கோட்டை ஜெகநாதன் அம்பலம் நினைவாக பழனி அம்பலம் அவரது காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சொக்கலிங்கபுரம் கருங்கல் அய்யனார் முத்தையா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கௌரிப்பட்டி விஜய் தேவர் அசால்ட் காரி காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக சிறுகுடி நாடு சேகர் நினைவு குழு சார்பாக சடையம்பட்டி வீரர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு செங்குளம் முப்புலி கருப்பர்கள் வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடிகள் கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துக. உற்சாகம் பக்கம் மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, கவனமா இறக்குங்க, மாட்டை விட்டுருங்க, கவனம் கவனம். ஓகே, நடந்து முடிந்த சுற்றில் சொக்கலிங்கபுரம் கருங்கல் அய்யனார் முத்தையா குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
ஆனா பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க.
அப்போ விரைந்து வாங்க. அப்போ கௌரிப்பட்டி விஜய் தேவர் அசால்ட் காரி காளை. விஜய் தேவர் அசால்ட் காரி காளை அதே சொன்னது முன்னாடியே வாடி வாசல் கொண்டு வந்துருங்க. விரைந்து வாங்க. அப்போ.